ஆதிமுதன் நாளில் என துவங்கும் கோடைநகர் Thirupugazh. ஆதி முதல் நாளில் என்றன் தாய் உடலிலே இருந்து ஆக மலமாகி நின்று புவி மீதில். முதன் முதலிலே என்னுடைய தாயின் உடலில் இருந்து உடல் அழுக்குடன் இருந்து பிறகு இந்த பூமியிலே ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆள் அழகனாகி நின்று விளையாடி. ஆசையுடனே பிறந்து, பிறக்கும் பொழுதே ஆசையுடன் பிறந்து, பெற்றோர் சுற்றத்தார் இவர்தம் அன்பால் வளர்ந்து ஆளழகன் என்னும்படியாக விளங்கி விளையாடி பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணும் என்று பொருள் தேடி. பூமியில் எல்லா இடங்களிலும் அலைந்து திரிந்து பெண்களுடனே மருவி கலந்து பூமியில் வேண்டியிருக்கிறது என்று பொருள்களை தேடி போகமதிலே உழன்று பாழ்நருகு எய்தாமல் உன்றன் பூ அடிகள் சேர அன்பு தருவாயே. போகங்கள் சுகங்களிலேயே திரிதலுற்று பாழான நரகத்தை நான் அடையாமல் உன்னுடைய மலரன்ன திருவடிகளைச் சேர அன்பு தந்தருளுக. சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற வீரன் ஹரி நாரணன் தன் மருகோனே. சீதையை கொண்டு போன அந்த ராவணனை அல்லது மந்த ராவணனை, மந்த அறிவு வழங்கிய ராவணனை கொன்று வென்ற தைரியசாலி ஹரி நாராயணனுடைய மருகனே. தேவர் முனிவோர்கள் கொண்டல் மால் அரி பிரம்மாவு நின்று தேட அரிதானவன் தன் முருகோனே. தேவர்கள் முனிவர்கள் மேக நிறம் கொண்ட திருமாலாம் ஹரி பிரம்மா இவர்களெல்லாம் நின்று தேடியும் காணுவதற்கு அரியவராய் நின்ற சிவபெருமானது குழந்தையே. கோதைமலை வாழுகின்ற நாதர் இடபாக நின்ற கோமளி அநாதி தந்த குமரேஷா. கோதை தேவி, கைலை மலையிலே வாழுகின்ற நாதர் சிவபெருமானது இடதுபாகத்தில் இடங்கொண்டிருக்கும் கோமளி அழகி, அனாதி தொடக்கம் இல்லாதவள் தந்த குமரேசனே. கூடிவரு சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. ஒன்று கூடி வந்த சூரர்களுடைய மார்பை இரண்டு கூறாக கண்ட பெருமாளே, கோடை நகரில் வாழ்ந்திருக்கும் பெருமாளே, சுகங்களிலேயே திரிதலுற்று பாழான நரகத்தை நான் அடையாமல் உன்னுடைய மலரன்ன திருவடிகளைச் சேர அன்பு தந்தருளுக.
கூடி வரு சூரர் சூரபத்மா, சூரனும் பத்மனும் சூரன் பதுமன் என்னும் இருவரே ஒரு வடிவமாகி சூரபத்மா என ஆனார். மாமரமாய் நின்ற சூரனது உடல் வேலால் தடியப்பட்டு அறுபட்டு விழுந்தும் தன்னுடைய தவசிறப்பால் கூறுபட்ட உடல் அழியாது ஒன்று கூடிட பழைய உருவத்துடன் சூரன் போருக்கு வந்தான். வேல் அவன் உடலை மறுமுறையும் கிழித்து இரு கூறாகிற்று. எனவே கூடிவரு சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கண்ட என்கிறார் அருணகிரி பெருமான். இது கோவை நகர் வாழ வந்த பெருமாளே என்றும் பாடம், கோவல் நகர் வாழ வந்த பெருமாளே என்றும் பாடம். கோவை நகர் வந்த பெருமாளே என்று கொண்டால் கோயமுத்தூர் ஆகும், கோவல் நகர் என்று கொண்டால் திருக்கோவலூர் ஆகும்.
ஆதிமுத நாளிலென்றன் தாயுடலிலே இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீதில். ஆதிமுத நாளிலென்றன் தாயுடலிலே இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீதில். ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி. ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி. பூதலமில்லாமலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி. பூதலமில்லாமலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி. போகமதிலே உழன்று பாழரகிதாமல் உன்றன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. போகமதிலே உழன்று பாழரகிதாமல் உன்றன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற திறனறி நாரணன்றன் மருகோனே. சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற திறனறி நாரணன்றன் மருகோனே. தேவர் முனிவோர்கள் கொண்டல் மாலரி பிரம்மாவோ நின்று தேட அரிதானவன்றன் முருகோனே.
தேவர் முனிவோர்கள் கொண்டல் மாலரி பிரம்மாவு நின்று தேட அரிதானவன்றன் முருகோனே. கோதைமலை வாழுகின்ற நாதரிடபாக நின்ற கோமளிய நாதி தந்த குமரேசா. கோதைமலை வாழுகின்ற நாதரிடபாக நின்ற கோமளிய நாதி தந்த குமரேசா. கூடிவரு சூரத்தங்கள் மார்பயிரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. கூடிவரு சூரத்தங்கள் மார்பயிரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. உன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. உன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. உன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.